இந்தியா முழுவதும் ஜனவரி முப்பதாம் தேதி தேசிய தொழுநோய் ஒழிப்பு தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதனை முன்னிட்டு பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். அதனை ஒட்டி தமிழகத்திலும் தமிழக அரசால் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டு வருகின்றன. அதனை முன்னிட்டு இன்று விருதுநகர் தேசபந்து மைதானம் முன்பு காமராஜ் பொறியியல் கல்லூரி சார்பாக தேசிய தொழுநோய் ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு கல்லூரி மாணவ மாணவிகள் கொண்ட விழிப்புணர்வு பேரணியை விருதுநகர் மருத்துவக் கல்லூரி முதல்வர் ஜெய்சிங் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணியில் கலந்து கொண்ட இருநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் தொழுநோய் சம்பந்தமான பதாகைகளை கையில் ஏந்தியபடியும் கோஷங்களை எழுப்பியவாறும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த பேரணியில் கலந்து கொண்டனர். இந்த பேரணியானது விருதுநகர் we we are சாலையில் தொடங்கி மெயின் பஜார், தெற்கு ரத வீதி, மேலத்தெரு வழியாக வந்து வேலுகாந்தம்மன் கோவில் முன்பாக முடிவடைந்தது. மேலும் இந்த நிகழ்வில் கல்லூரி நிர்வாக செயலாளர் ஆடிட்டர் தர்மராஜன், துணைத் தலைவர் பாலகிருஷ்ணன், முதல்வர் செந்தில் உட்பட இருநூறுக்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
தொழுநோயை தவிர்ப்போம், உயிரை காப்போம்.